இலங்கை கடற்படையினரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் மீனவர் பிரிட்ஜோ பறிகொடுத்த தங்கச்சி மடத்தில் தற்போது நிலவும் சூழல் பற்றி அங்குள்ள எமது செய்தியாளர் வினோத்திடம் கேட்கலாம். வினோத், தங்கச்சி மடத்தில் தற்போது நிலவும் சூழல் பற்றி சொல்லுங்க.
வணக்கம் ஷர்மிளா. அதாவது தங்கச்சி மடத்தை சேர்ந்த மீனவர் பிரிட்ஜோ அவர்கள் இலங்கை கடற்படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டு நேற்று முன்தினம் வந்து இரவு கடலுக்கு மீன் பிடிக்க சென்றபோது சுட்டுக் கொல்லப்பட்டு திரும்பி இங்கே தங்கச்சி மடம் கொண்டு வந்தனர். அவரது உடலை பார்த்து அவரது உறவினர்கள் வந்து மிகுந்த வேதனை அடைந்து தற்பொழுது அதற்கான போராட்டம் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. நேற்று இரவு விடிய விடிய இங்கே போராட்டம் நடைபெற்று வந்தது. மேலும் வந்து நேற்று இரவு மண்டபம் கடலோர காவல்படை குழுமம் வந்து இந்திய தண்டனை சட்டம் 302 படி வழக்கு பதிவு செய்துள்ளது. மேலும் இங்கே தங்கச்சி மடம் மட்டுமல்லாது பாம்பன் மற்றும் அனைத்து பகுதி மீனவர்களும் வந்து மீனவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தங்களது போராட்டத்தை இரண்டாவது நாளாக தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். மேலும் இன்றும் வந்து இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து நடக்கும் என்றும் இதற்கான தீர்வு முழுமையாக கிடைக்கும் வரை இந்த போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்றும் அறிவித்துள்ளனர். ஷர்மிளா,
வினோத், அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன? பலியான மீனவரின் உடல் தற்போது எங்க இருக்கு? இலங்கை கடற்படையினருக்கு எதிராக அரசு தரப்பில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து சொல்லுங்க.
அவர்கள் வைக்கக்கூடிய பிரதானமான மூன்று கோரிக்கைகள். முதல் கோரிக்கையானது மீனவர் பிரிட்ஜோவை சுட்டுக்கொண்ட அந்த இலங்கை கடற்படையை சேர்ந்த அந்த வீரர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய வேண்டும். மேலும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களின் பாதுகாப்புக்கு மத்திய மாநில அரசுகள் உறுதி கொடுக்க வேண்டும். அதே போல சென்னையில் உள்ள இலங்கை தூதரகத்தை வெளியேற்ற வேண்டும் உள்ளிட்ட மூன்று கோரிக்கைகளை பிரதானமாக வைத்து இந்த போராட்டங்கள் வந்து தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் ஆதரவுகள் குவிந்து வருகின்றன. குறிப்பாக அரசியல் கட்சிகள், மாணவர்கள் மத்தியில் வந்து இந்த போராட்டத்திற்கு மிகுந்த ஆதரவு பெருகி வருகின்றது. மேலும் இதற்காக நேற்று மாலை வந்து தமிழக அமைச்சர், மீன்வளத்துறை அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் இந்த போராட்ட களத்திற்கு நேரிலே வந்து இந்த மாணவர்களுக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வந்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், இது மிகவும் ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயல், இது கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்றும் இதற்காக மாநில அரசு வந்து இந்த மீனவர்களின் பாதுகாப்புக்கு அனைத்து விதமான உதவிகளையும் செய்யும் என்றும் தெரிவித்துள்ளார். தற்பொழுது இந்த மூன்று பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து மீனவர்கள் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர்.